மாமா, மாமா,
என்ன
என்ன பண்றீங்க? நீங்க எதுக்கு அவகிட்ட பேசுறீங்க?
நான் பேசினா உனக்கு என்ன பிரச்சனை?
நீங்க அவகிட்ட பேசுறது எனக்கு பிரச்சனை தான். அவகிட்ட மட்டும் இல்ல, நீங்க யாருக்கிட்டயும் பேசக்கூடாது.
நான் யார்கிட்ட பேசணும் பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். உன் வேலை நான் அதை பார்த்துட்டு போ.
மாமா, நீங்க பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
நீ என்கிட்ட வந்து பேசுறது கூட தான் எனக்கு பிடிக்கல. வாயை மூடிக்கிட்டு போ.
இங்க பாருங்க மாமா, நீங்க என்ன தவிர வேற யாரையும் பார்க்கவும் கூடாது, பேசவும் கூடாது.
ஈ காவியா, சின்ன பொண்ணு பார்த்து ரொம்ப ஓவரா பேசிட்டு போற. உன்கிட்ட ஒரு ஒரு டைம் நான் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். கோவம் வந்துச்சுன்னா கண்ணத்திலே அரைஞ்சிடுவேன்.
பரவாயில்ல மாமா, அறிஞ்சிக்கோங்க. நான் தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன். அது எப்படி அவகிட்ட பேசுறத மட்டும் பிடிக்குது, என்கிட்ட பேச பிடிக்கலையோ? நீங்க எப்படி பேசுறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
நம்மாலு ஆந்தக்கண்ணி உன்கிட்ட பேசுறான்னு பார்த்தா காலையில இருந்து தனியாவே சிக்க மாட்டேற. இப்பதான் மாட்டியிருக்க.
என்ன கடைக்குள்ள காண்டம் இருக்க வந்துருச்சோ? கணிக்கிற சவுண்ட் கேக்குது.
மலரே மௌனமா மலர்கள் பேசுமா அன்பே.
போனா முஞ்சில எங்க போனா பின்னாடி வர?
மலர் எங்க இருக்குதோ அங்கதானே தேனி வரும்.
மண்ணாங்கட்டி இன்னொரு டைம் வந்துச்சுன்னா தீய வச்சு பொசிக்கிடுவேன்.
ஓய் மலர், மலர், என்ன பாக்குற?
என்ன? நான் ஒன்ன பாக்கல, ட்ரெஸ் பாத்துட்டு இருக்கேன்.
ஓஹோ, அப்படின்னா நீ என்னதான் பாத்துட்டு இருந்திருக்க?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல பாரு. இவர் எங்க இருக்கான்னு பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்க.
ஆமா, இல்லதான், நீ என்னதான் சைட் அடிச்சிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியுமே, அதான் உன்னை பார்க்க வந்தேன்.
போடா பண்ணி, உனக்கு என்னதான் பிரச்சனை?
ஆமா, அந்த கண்ணி பிரச்சனை நிறைய தான் இருக்கு. சொன்ன தீர்த்து வச்சிடுவியோ?
ஓ, தீர்த்து வச்சிடலாமே. உன் தலையில தீய வச்சாலும் எல்லாமே தீர்ந்துடும்.
இவன் என்ன நம்மளை தீர்த்து கட்டுறதுலே இருக்கா? ஓ, இப்படி லவ் பண்ணலாமோ? ஏய் அந்த கண்ணி, என்ன கலர் ட்ரெஸ் பாக்குற?
அதுவா, நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு யாருக்குமே தெரியாத மாதிரி ஒரு கலர் ட்ரெஸ் தேடிட்டு இருக்கேன்.
இல்ல எனக்கு புரியல, நீ நல்லா தானே இருக்கா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல கொஞ்சம் நெட்டு கலண்டு மாதிரி பேசிட்டு இருக்கியே.
தேவையில்லாம பேசிட்டு இருந்தா மூஞ்ச பேத்துடுவேன்.
அப்புறம் எப்படி பேச சொல்ற? கிறுக்கி, யாருக்கும் தெரியாத கலர்ல ட்ரெஸ் வேணுமா?
ஏன் அப்படி ஒரு கலர் ட்ரெஸ் இருக்காதா என்ன?
ஆ இருக்குமா. நீ என்ன பண்றேன்னு உன்னை பாக்கறவங்ககிட்ட கண்ணாடி கொடுத்து இதை போட்டு என்ன பாருங்கன்னு சொல்லு. அந்த கண்ணாடி நானே ரெடி பண்ணி தரேன்.
ஆ, அப்படி போட்டு பார்த்தா என்ன கலர் ட்ரெஸ் போட்டுக்கணும்னு தெரியாதோ?
ஆமா.
அப்படி ஒரு கண்ணாடி இருக்கா என்ன?
ஆ இருக்கே. அந்த கண்ணாடி போட்டு பார்த்தானே வச்சுக்கோ, நீ என்ன கலர் ட்ரெஸ் போட்டுக்கணும் மட்டும் இல்ல, நீயே எங்க இருக்குன்னே தெரியாது.
என்ன?
ஆமாம்மா, நான் தான் அதை பிளாஸ்டர் ஒட்டி தானே தருவேன், அப்புறம் எப்படி தெரியும்?
மூஞ்ச பாரு எருமைக்கேடா.
போடி, உன் மூஞ்ச பார்க்கறதுக்கு பார்க்காமலே இருக்கலாம்.
அடே உன்னை கொன்னுடு, ஒழுங்கா ஓடி போயிடு.
உனக்கு இருந்தாலும் மாமா மேல இவ்வளவு ஆசை இருக்க கூடாது.
ஆமாவா புண்ணாக்கு, என்ன வாங்கன்றா மறந்துட்டியோ?
மறந்தா தானே லவ் பண்ண முடியும். லவ்ல இதெல்லாம் சகஜமா?
தூ, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்ல.
அதெல்லாம் இருந்தா நான் உன்னை லவ் பண்ணுவேனா செல்லம்?
டேய் கவுக்கோனா, நீ ரொம்ப ஓவரா பேசுற, வாயை தச்சிடுவ, மூடிக்கிட்டு போடா.
செல்லம், நீ இப்படி பேசுறதுக்கும் நான் ரசிப்பேன் அடி. நீ பேசுறது என் காதுல தேனு வந்து பாயுதடி.
எவ்வளவு உன்னை விட்டுனா வச்சுக்கா ரத்தமே வந்து பாயும், பாக்குறியா? சார் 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 செம்மையா இருக்கீங்க, Dress combination அடி தூள்.
ஆந்த கண்ணி, உனக்கு கண்ணு தெரியுதா தெரியலையா? இது உனக்கு நல்லா இருக்கா?
ஆமா நல்லா இருக்கே சார், உங்க Dress code super.
நல்லா இருக்கா மலர்?
ஆ சூப்பரா இருக்கு சார்.
ஏய் பைத்தியமே, இன்னும் மாட்டம் இந்த ட்ரெஸ் மாத்தாம இருக்க, நல்லாவா இருக்கு? ஆ எனக்கு நல்லா இருக்கே. உனக்கு டேஸ்டே இல்லடா, கலரை பாரு.
இந்த கலருக்கு என்ன, இதான் நியூ மாடல். இதை மட்டும் போட்டுட்டு சார் வெளியே போனார்னா எல்லாருமே இவர் தான் பாப்பாங்க.
ஆமா, பின்ன பார்க்க மாட்டாங்களா என்ன? எவனோ பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் இருந்து தப்பிச்சு வந்துட்டான்னு தான் பாப்பாங்க.
சார் அழகா இருக்காருன்னு உனக்கு பொறாமடா. செம்ம கலர் தெரியுமா?
அந்த அளவுக்கு பிடிச்சிருந்தா நீ அந்த கலரே ட்ரை பண்ண.
நீ சொன்னாலும் சொல்லட்டா நான் ட்ரை பண்ண தான் போறேன். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு
எல்லாம் மண்டைக்கு வழி இல்லாம சுத்துதுங்களா?
சார். அவர் கிடக்குறாரு, இது உங்களுக்கு அழகா இருக்கு, நீங்க மாத்திடாதீங்க.
ஆமாண்டா, இப்படியே வெளியே போ, புள்ள பிடிக்க எவனோ வந்துட்டான்னு குழந்தைங்களாம் பயந்து ஓடும்.
ஆமா ஆமா, நீ கூட போனா குழந்தைங்க மட்டும் இல்ல பாட்டிங்களும் பயந்து ஓடும்.
ஆளை பாடுறா, கலருக்கு விளம்பரப்படுத்துறதுனா போதும், நீ கிளம்புமா.
எனக்கெல்லாம் தெரியும், நீ வாயை மூடு.
மாப்பிள்ள அமுதன் எங்க போயிருக்கா, எப்போ வருவான்? அதான்டா எனக்கும் தெரியல, நான் கால் பண்ண அட்டன் பண்ணல, எங்கதான் இருக்கான்னு தெரியல. அவங்கள இருந்து தான் ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம், அவனே இல்லைன்னா எப்படி? எங்க போறான்னு கூட சொல்லல, சொன்னதானே தெரியும். நீ கேட்டியோ அவன்கிட்ட? இல்ல மச்சான், கேட்க மறந்துட்டேன். போடா, உன்னால என்னதான் சொல்றதுனே தெரியல. காதல் கிறுக்கு தலைக்கிறி மூளை குழம்பு தெரியல. ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெஸ் போய் மாத்து.
கருவ பையா, நீ என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற. நான் அவனே நினைச்சிட்டு இருக்கேன், அவன் என்னன்னு எனக்கு ஒரு கால் கூட பண்ண மாட்டான். அது இல்லாம என்னை தூக்கி கீழே வேற போட்டுட்டான். என்ன திமிரு இருந்தா என்னை தூக்கி கீழே போட்டிருப்பான். உனக்கு இருக்குடி. ஹலோ
ஹலோ போக்கே, என்ன பண்ற?
ஆ சட்டியும் பானையும் பண்ற.
அப்படியா? அதெல்லாம் உனக்கு செய்ய தெரியுமோ?
ஆமா, அந்த பானை வச்சுதான் உன் மண்டையை உடைக்க போற.
ஏன் மண்டையை உடைக்கணுமா? எதுக்கு?
எதுக்கா? நீ பண்ண வேலைக்கு தான்.
நான் என்ன பண்ணேன்?
கேடி நடிக்காதடா.
ஏன் லூசு, நீ என்ன பேசுறேன்னு எனக்கு புரியல.
ஆமா நான் லூசு தான். உனக்கு கால் பண்ணல, நான் லூசு தான்.
என்னடா இது சோதனை? ஏ சத்தியமா நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல.
ஆமா உனக்கு எப்படி புரியும்? நீ தான் சின்ன பாப்பா இல்ல.
என்னாச்சு உனக்கு?
இன்னும் என்ன ஆகணும்? பண்ணதெல்லாம் பண்ணிட்டு என்னாச்சுன்னு கேக்குறீங்க?
பண்ணதெல்லாம் பண்ணிட்டேனா? நீ என்னதான் சொல்ற? இப்ப என்ன சொல்ல வர? ஏய் நான் எதனா தப்பு பண்ணிட்டேன்னா என்ன?
அதையே என்கிட்ட கேக்குறீங்க?
ஏய் எனக்கு தலையும் புரியல வாழும் புரியல, என்னன்னு சொல்லு.
பண்ண உங்களுக்கு தெரியாதோ?
என்னாச்சு இவளுக்கு? எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா? மூளை குழம்பிடுச்சோ? ஒருவேளை மண்டையில அடிபட்டு இருக்குமோ?
ஹலோ,
ஆ சொல்லுமா.
நான் என்ன சொல்றது? நீ தானே சொல்லணும் கேடி.
வர வர நல்லா மரியாதை கொடுக்குறமா. சாப்பிட்டியா?
அதெல்லாம் நீங்க ஒன்றும் கேட்க வேண்டாம். எனக்கு கால் பண்ணாதீங்க.
ஓகே.
ஓகேவா?
ஆமா, நீ நானே கால் பண்றேன்னு சொல்ல வர, நீ கால் பண்ணி பேசலாம்.
நானும் கால் பண்ண மாட்டேன், உங்ககிட்ட பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
சரிதான், நான் பாட்டுக்கு செய்யணும்னு வேலை பார்த்துட்டு இருந்தேன். இவ்வளே கால் பண்ணா பேசுனா இப்போ ஒன்றும் இல்லைன்னு சொல்றான். இவ பைத்தியமா இல்லை நான் பைத்தியமா? லூசா நீ மண்டியில என்ன அடிபட்டுச்சா என்ன?
ஓ மண்டி உடைக்கலாம் தான் நினைச்சீங்களோ?
ஏன்டி எப்படி பேசினா லாக் பண்ற? என்ன என்னதான் பண்ண சொல்ற? எங்க இருக்க? காலேஜுக்கு போகலையா?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது.
சரி எங்க இருக்கேன்னு சொல்லு, உன்னை பார்க்க வர.
நான் எதுக்கு எங்க இருக்குன்னு சொல்லணும்? கனவுல வந்து என்ன படுத்திட்டது போதும், இப்ப நேர்ல வேற வரேன்னு சொல்றீங்களோ?
கனவுல வந்தனா? என்ன பண்ண?
என்ன பண்ணியா? ரொம்ப ஓவரா நடந்துக்கிட்டடா கேடி.
ரொம்ப ஓவரா நடந்துக்கிட்டனா? இவ கோவப்படுத்த பார்த்தா ஒருவேளை அந்த மாதிரி இருக்குமோ? சே சே, அப்படிலாம் நடந்திருக்காது.
ஹலோ கேடி, ரொம்ப கற்பனை பண்ணாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்கல.
நான் எதுவும் நினைக்கலமா.
டேய் காட்டெருமை, உன்னை பத்தி தெரியும்டா, நீ என்ன நினைச்சிருப்பன்னு.
என்னம்மா வர வர மரியாதை தேஞ்சிக்கிட்டே போகுது.
நான் அப்படிதானே பேசுவேன். என்னடா நீ கனவுல பண்ணது எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதனால டிவோர்ஸ்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
டிவோர்ஸா? ஓகே, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாமா?
பேசுறதுலாம் ஒண்ணுமே இல்ல, டிவோர்ஸ் டிவோர்ஸ் தான். Good bye.
ஏ இமையா, கொஞ்சம் நான் சொல்றது கேளாம். நான் என்ன பண்ணணும்னு தெரியல. நான் கனவுல என்ன பண்ணணும் அதை நீ நேர்ல பண்ணிட்டு போ.
மவனே, நீ மட்டும் என் கையில சிக்குடா, அதோட நீ காலி. கரடி தலையா, உன் மண்டியை உடைக்காம விட மாட்டேன்.
எதுக்குடி இவ்வளவு கொலவெறி? என்னன்னு சொல்லலாம், எனக்கு மண்டையை வெடிச்சிடும் போல.
இனிமேல் என் கனவுல வந்தீங்க உங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுர.
எனக்கு தேவைதான், உன்னை லவ் பண்ணல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
ஏய் பண்ணிக்கடா, என்ன சொன்ன?
ஐயோ, மைண்ட் வாய்ஸ்னு சத்தமா பேசிட்டனோ.
ஆமாண்டா புண்ணாக்கு, இத்தனை நாள் நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இப்பதானே தெரியுதே. என் மூஞ்சில மூச்சிடாத.
என் சண்டைக்காரி நீதா, என் சண்டை கோழி நீதா, சத்தியமா இனிமே என் சொந்தமெல்லாம் நீதா.
என்ன ஒரு அதிசயம்
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
அண்ணி. ஆ, என்ன பண்றீங்க? ஜூஸ்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் இமையா? இல்ல, ரொம்ப நேரமா ஜூஸே பார்த்துட்டு இருந்தீங்களே, அதான் கேட்டேன். சும்மா எப்படி செஞ்சிருப்பாங்கன்னு பார்த்தேன். ஓஹோ அப்படி. ரொம்ப எட்டி பார்த்தா அதுக்குள்ள விழுந்துட போறீங்க. அப்புறம் காப்பாத்த அமுதநாதன் தான் வரணும். அவர் வேறங்கல்ல. அவரு காப்பாத்த வருவார்னா நீ எத்தனை முறை வேணாலும் விழுவேன். பார்த்தா நீ ரொம்ப ஆழத்துல போயிட போறீங்க, அப்புறம் முழுகிடுவீங்க. பரவாயில்ல, அவர் வருவார் இல்ல. லவ் பண்ணாலும் எல்லாம் கிறுக்காயிடுவாங்க போல. எல்லாம் காதல் கிறுக்குல சுத்துதுங்க. அண்ணி ஆச்சரியமா இருக்குல்ல? என்ன சொல்ற? ஏது ஆச்சரியமா இருக்கு? இல்ல நீ நிலானி பக்கத்துல தான் இவன் இருப்பான், இப்ப என்னன்னா இங்க உட்காந்துருக்கானே, இது ஆச்சரியம் தானே அப்படின்னு நீயே முடிவு பண்ணிட்டியோ? இல்ல நீ நிலானி எங்க இருக்கிறாங்களோ அது பக்கத்துலயே இவன் பட்டா போட்ட மாதிரி கொட்டா போட்டே உட்காருவான். இப்ப என்னன்னா இங்க உட்காந்துருக்கான். ரெண்டு பேரும் ஒரு ஒரு திசையில உட்காந்துருக்காங்களே. இவன் என்னன்னா வடக்க பார்த்த மாதிரி உட்காந்துருக்கான், நிலானி என்னன்னா தெக்க பார்த்த மாதிரி உட்காந்துருக்காங்க. என்னதான் நடக்குதுன்னே தெரியல. ஒருவேளை ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்பாங்களோ? அப்படிலாம் இருக்காதா நீ? அப்புறம் ரெண்டு பேரும் பார்த்து கூட மாட்டாங்களே, என்னவா இருக்கும்? அதான் நீ எனக்கு தெரியல. இவன் என்ன கிறுக்கு என்ன பண்ணிருப்பானோ?
நிலா என்ன என்னை பார்க்க கூட மாட்றா? என் மேல கோவமா இருக்காளோ? நிலா உன்கிட்ட ரொம்ப ஓவரா நடந்துக்கிட்டனா? சாரி நிலா. உன் பக்கத்துல இருந்தாலே நான் என்ன பண்றேனே தெரியல நிலா. என்ன அறியாமலே உன் பார்வையிலே என்ன கொல்றடி. நான் என்ன பண்ணட்டும்? உன்னோட பர்மிஷன் இல்லாம உன்னை தொட மாட்டேன் நிலா. சாரி நிலா. எப்பயும் உன் கூடவே இருக்கணும்னு தோணுதுடி. I love you Nila.
Senior என்ன சீனியர் ரொம்ப சூடா இருக்கோ?
ஆமா ஆனந்தி.
ஆமாவா? பார்த்து ஆற வச்சு குடிங்க சீனியர், நாக்கு சுட்டுட்டு போகுது.
ம் சரிங்க அண்ணியாரே.
ஏய் எருமை.
ஆ என்ன இமையா, என்ன சொன்ன?
சரியா போச்சு. இவ்வளவு நேரம் என்ன பேசுனே தெரியலையா உனக்கு?
பேசுனே என்ன?
டேய் பண்ணி, எப்ப பாரு ட்ரீம்லயே இருக்குது.
என்ன பேசுன?
ஆ ஜூஸ்ல கொஞ்சம் சூடு அதிகமா இருக்கு, அதான் ஆத்தி தருவான்னு கேட்டேன்.
ரொம்ப சூடா இருக்கோ? பரவாயில்ல, நான் ஊதி ஊதி குடிக்கிறேன்.
என்ன சீனியர் வீட்டுக்கு போறதுக்குள்ள குடிச்சிட்டு வந்துடுவீங்களா இல்லை விடிஞ்சிடுமா?
ரொம்ப சூடா இருக்குல்ல, கொஞ்சம் டைம் ஆகும்.
சரிங்க சீனியர், நாங்க வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு கால் பண்றோம். ஏய் நிலா, என்ன ரொம்ப நேரமா அங்கேயே பார்த்துட்டு இருக்க? உனக்கும் சூடா இருக்கோ? ஆமா ஆனந்தி, கொஞ்சம் சூடா தான் இருக்கு. அப்படியே நிலா, எப்படி உங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் சூடா இருக்கு? ஒருவேளை முத்திடுச்சோ? என்ன சொல்ற? ஓ, நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியல. ஆமா புரியாதுல்ல.
ஓய் ஆந்த கண்ணி, இந்த ஜூஸ்
போடா புண்ணாக்கு மண்டியா.
நம்ம ரெண்டு பேரும் ஜூஸை மாத்திக்கலாமா?
இருடா உன்னை வச்சுக்கிறேன்.
அப்படியா? வச்சுக்கோ வச்சுக்கோ. எப்போ வச்சுக்கலாம், எங்க வச்சுக்கலாம்?
செருப்பு பிஞ்சுக்கும்.
அப்புறம் வச்சுக்கலாம்.
போடா காட்டிருமே. இம்மையா தெரியுதா? ம் பார்த்துட்டு தானே இருக்கேன். இங்க ஒரு ரூட்டு தனியாக போகுதே. எனக்கு முன்னாடியே டவுட் இருந்தது, இப்போதான் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. எனக்கு தான் எதுவும் தெரியாம இருந்திருக்கணும். என்ன மலரக்கா, ஒரே ஜாலி தானா? ஆமா இம்மையா. எதுக்கு சிரிக்கிறீங்க? அது ஒண்ணும் இல்லை மலர், வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்கல்ல, அதான் சிரிச்சிட்டு இருக்கோம். அண்ணி போலாமா? ம் போலாம் இம்மையா.
நிலா கோவமா?
ஆமா.
எதுக்கு கோவமா இருக்கா?
ஏன் உங்களுக்கு தெரியாதோ?
எனக்கு தெரியாது, நீயே சொல்லு.
எனக்கும் தெரியாது.
நான் உன்கிட்ட பேசணும்,
பேசிட்டு தானே இருக்கீங்க.
உன்கிட்ட தனியா பேசணும்.
ம் சொல்லுங்க.
நிலா
ம்
என் கூடவே இரு நிலா, என்னை விட்டு போகாத. எப்பயும் நீ என் கூடவே இருக்கணும்னு தோணுது.
என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல நிலா. என் ஜென்மம் முழுக்க உன் கூடவே இருக்கணும், உன்னை பார்த்துக்கிட்டே. என்னை விட்டு போக மாட்டல்ல?
எனக்கு பயமா இருக்கு நிலா, நீ எங்கன்னா என்னை வெறுத்துடுவியோன்னு. நீ இல்லாம என்னால இருக்க முடியாது நிலா. உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனா நீ இல்லாம என்னால இருக்க முடியாது. எனக்கு பயமா இருக்கு நிலா, நீ எங்கன்னா என்னை வெறுத்துடுவியோன்னு. உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு சொல்ல தெரியல. ஆனா நீ இல்லாம என்னால இருக்க முடியாது நிலா. நான் உன்னை கம்பல் பண்ணல, இப்படியே என் கூட வந்துடுன்னு. என் மனசுல இருக்கத்தான் உன்கிட்ட சொன்னேன். நீ என் கூட பேசினாலும் சரி, இல்ல பேசாமல் இருந்தாலும் சரி, நான் எப்பயும் உன் கூடவே தான் இருப்பேன்.
உங்களோட ஃபீலிங் எனக்கு புரியுது. ஆனா இதெல்லாம் ஏத்துக்க என் மனசு தயங்குது. பிரிய முடியாத உறவு கொடுத்தீங்க. விருப்பம் இருந்தும் விதியால இப்ப விலகி இருக்கிறேன்.
நீ இல்லைன்னா நான் ஒண்ணுமே இல்லை நிலா. நீ தான் என்னோட வாழ்க்கையே.
உசுரைய தொலைச்ச உனக்குள்ள, இது உலகினில் உன போல் யாரும் இல்ல.
ஆசைய விதைச்ச உனக்குள்ள உன போல் ஒருத்தனை பார்த்ததில்ல.
அழகாலே உன் அழகா.
எதுக்கு இப்படி எல்லாம் பண்றீங்க?
உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்.
என்னால கேட்க முடியாது.
ஏன் என் வாய்ஸ் அவ்வளவு கொடூரமாவா இருக்கு?
அது இப்படி என் வாயில சொல்லுவேன்?
ஆனா எனக்கு அப்படி இல்லை. நீ எப்பயும் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கலாம், நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். நீ என்ன பேசினாலும் எனக்கு பிடிக்கும். அந்த ஃபீலிங் இருக்கே, என்னால சொல்ல முடியல.
ஃபீலிங்கா? என்ன ஃபீலிங்? அடே உன்ன, ஏய் எருமை, நீ ஆத்தாத்துன்னு ஆத்தன வரைக்கும் போதும், அங்க வா.
போய் வரேன்.
இப்போ நீ வர போறியா இல்லையா?
நிலா உன்கிட்ட பேசணும், நான் வெளியே வெயிட் பண்றவா.
இவன.
நிலாவை வர சொன்னா இன்னும் வராம என்ன பண்றா? அவகிட்ட மனசு விட்டு பேசணும். நிலா என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. அவன் மனசு விட்டு என்கிட்ட பேச மாட்றா. இன்னைக்கு எப்படியாவது பேச வைக்கணும். அவளோட சோகம் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்றா, என்கிட்டயும் ஷேர் பண்ண மாட்றா. இத்தனை வருஷம் தனியாவே நீ எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிருக்க. நீ எல்லாத்தையும் வெறுத்துட்டல. உன்கிட்ட சிரிப்புன்றதே தொலைஞ்சு போச்சு. உன்னை தனியா விட எனக்கு விருப்பம் இல்லை. உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீயே எப்ப மனசு மாறி வருவே வா, அது வரைக்கும் உனக்காக வெயிட் பண்ணுவேன். நிலா என்ன வரல, என்ன பண்ணிட்டு இருக்கா? எனக்கு என்னமோ மனசு பதட்டமாவே இருக்கு. அபி, அமுதா எங்கடா போயிருந்த? அபி ஒரு வேலை விஷயமா ஒருத்தர் பார்க்க போயிருந்தேன். என்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லிருக்கலாம்ல. சொல்லலாம் தான் நினைச்சேன், ஏதோ ஞாபகத்துல கிளம்பிட்டேன். எங்க போன, என்ன வேலை? அது சஸ்பென்ஸ், என்னாலே நம்ப முடியல. அப்படியா, என்ன விஷயம்? ம், நான் நைட்டு சொல்றேன். என்ன எல்லாம் எடுத்தாச்சா? ஆ, பார்த்துட்டே இருக்காங்க. ஆ ஓகேடா. நீ என்ன வெளியே இருக்க? சும்மா தான்டா. சரிவா உள்ள போகலாம். அமுதா நீ போட, நான் வரேன். ஏன் யாருக்குன்னா வெயிட் பண்றியா? இல்லடா, நீ போய் பாரு, நான் வரேன். ம் ஓகேடா.
என்ன விஷயமா இருக்கும்? அமுதன் இவ்வளோ ஹாப்பியா இருக்கான். வீட்டுக்கு போனது என்னன்னு கேட்கணும். ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நிலா வரமாட்டான். ஒருவேளை மறந்துட்டாலோ?
என்ன மாப்பிள்ளை லேட்டாக வந்தா எப்படி?
ஏங்க ஆனந்தி என்ன தேடுனீங்களோ?
எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல.
சாரி ஆனந்தி, கொஞ்சம் வேற டென்ஷன், அதனால தான்.
இப்போ ஓகேவா?
ம் ஓகே தான். சாரி செலக்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ,
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே எடுத்தீங்க?
நீங்களும் அதே கலரில் ட்ரெஸ் எடுங்க.
ம் எடுக்கலாமே, நீங்களும் வாங்க சேர்ந்து எடுக்கலாம்.
ம் வரேங்க.
இமையா நிலா எங்க?
நீதான் நீ உன் கூட இல்லையா?
என் கூட இருந்தா நான் எதுக்கு வாங்கிட்டு வந்து கேட்க போறேன்?
அப்படின்னா இங்கே தான் எங்கன்னா இருப்பாங்க.
இல்லடி நான் பார்த்தனே, எங்க இல்ல
வேற எங்கே போயிருக்க போகிறாங்க? இங்கே தான் இருப்பாங்க. இல்லைன்னா ரெஸ்ட் ரூமுக்கு போயிருப்பாங்க.
அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருப்பாள்ல.
ஆமாம் சொல்லியிருப்பாங்க. நான் லாஸ்ட்டாக உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தேன்ல, அதான். அதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்கல. அம்மா கூப்பிட்டாங்க, நான் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன். நான் அதுக்கப்புறம் நீதான் நீ பார்க்கல.
என்ன இமையா சொல்ற? நானும் அப்போ பார்த்தனே, அதான் அதுக்கப்புறம் பார்க்கல.
சரி நீதான் நீங்க கால் பண்ணி பாரு.
கால் பண்ண இமையா, அவ அட்டன் பண்ணல.
சரி வா, எங்கே இருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ம் சரி இமையா.
அண்ணே எப்போ வந்த?
இப்போதான் வந்த இமையா.
அண்ணி நீ எப்போ வரும்னு என்ட்ரன்ஸே பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்து பார்த்து கண்ணே பூத்துட்டு இருக்கோம். சும்மா இருமையா. அண்ணி நீலா நீங்க பார்த்தீங்களா? இல்லை மியா, ஜூஸ் குடிச்சல அப்போ பார்த்ததோடு சரி, அதுக்கப்புறம் பார்க்கல. ம் சரி அண்ணி.
இமையா என்னாச்சு?
இல்லைண்ணே, நீலா நீ ரொம்ப நேரமாக பார்க்கலையா, அதான் எங்கே இருக்காங்கன்னு கேட்டேன். இமியா நீலா அங்கே தான் இருப்பா, மலர் கூட இருக்காளான்னு பாரு. ம் சரி அண்ணி.
ஆனந்தி, நீங்க ஜூஸ் குடிச்சிட்டு வந்து எவ்வளோ நேரம் ஆகுது?
ஒன் ஹவர் இருக்குங்க.
ஒன் ஹவர் இருக்குமா? ஒன் ஹவர் நிலாவை பார்க்கல.
ஆமாங்க, நான் அதுக்கப்புறம் நிலாவை பார்க்கல.
எங்க போயிருப்பாங்க? மலர்,
சார்
மலர், நிலா எங்க?
சார் நான் நிலாக்காவை பார்க்கல.
பார்க்கலையா?
ஆமாம் சார், ஜூஸ் குடிச்சோல்ல அப்போ பார்த்தா, அதுக்கப்புறம் பார்க்கல.
நிலா எங்க போயிருப்பா? யாருமே பார்க்கலன்னு சொல்றாங்க.
சார்
மலர், ரொம்ப நேரமாவே நிலாவை காணோம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா மலர்.
வாங்க சார், எங்க இருக்காங்கன்னு தேடி பார்க்கலாம்.
ம் சரி மலர்.
மலரு அத்தை, நிலாவை பார்த்தீங்களா? இல்லைம்மா, எதனா பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. ம் சரி மலரு.
ஏதோ தப்பு நடக்க போற மாதிரியே தோணுது. எனக்கு பயமா இருக்கு நிலா. நீ எங்க இருக்க? நிலா நீ எங்க இருக்க?